எல்லாம் அவன் செயல், அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. காடு நாடு வீடு எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். தேவா மகாதேவா சம்போ மகாதேவா ஹரஹரா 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 சம்போ மகாதேவா நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுது என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமிலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் அண்ணனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தன்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேத நான்கிலும் மெய்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமா மின்மையுமா கோணாகி யான் எனதென்று அவரவர் கூத்தாட்டுவானாகி என் சொல்லி வாழ்த்துவனே. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா உன்னப்பன் அல்லவா உன் அம்பலத்தவா உன் அம்பலத்தவா சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே ஆடிய பாதனே அம்பலவாணனே நின்னாந்த கருணையை நின்னாந்த கருணையை ஏழை அறிந்து கொண்டேன் ஏழை அறிந்து கொண்டேன். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா உன் அப்பன் அல்லவா உன் அம்பலத்தவா உன் அம்பலத்தவா. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தில் ஆடுகிறான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனதில் உன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு நீ ஆளல்லே நிழலாமே. தோயாது இருந்திட பால்கர தொல்லை வினையற பால்கர வாயால் உமிழ்ந்திடும் பால்கர வயிறார உண்டிட பால்கர. போதுமாடா? ஏன்னா அது ஒரு ஸ்டோரேஜ் இல்லைன்னா பேஜாரு. நான் இவ்வளோ நாள் எப்போ நீ எவ்வளோ நாள் நின்று கிடப்பேன்.
ஐயா போதும் ஐயா, போதும்.
ம்
எவ்வளோ கவர் ஆகிட்டு போகிறேன் அப்படியே கோபுரத்தோட
சுற்றி கவர் பண்ணிக்க, வேறு ஒன்றும் இல்லை.
அப்படியே அந்த கோபுரம் அப்படியே கவர் பண்ணி காமிக்கிறீங்க.
நமக்கு வாத்தியெல்லாம் போட்டாங்கப்பா. என்னை சுற்றி ஈதானே வந்துக்குது. பொன்னார் மேனி என்னை பிடித்தோர் அழைத்து சுற்றி மின்னார் செஞ்சடை மேல் மீது கொண்டு அணிந்தவனே மண்ணே மாமணியே மழை பாடிகள் மாணிக்கமே அண்ணே உன்னை நான் யாரை நினைத்தேன். பொன் போன்ற மேனி ஈடுதான் இருக்குது. நான்கும் இருமூன்றும் ஈரைந்தும் ஈராறும் கோழி மேல் நின்ற குறிகள் பதினாறும் மூலம் கண்டிங்கே முடிந்த முதலிரண்டும் தாளம் கண்டானடி காரணமாகும். எட்டு நாகம் தன்னை கையில் எடுத்தாட்டுவோம் இந்திய நாடு உலகத்தை இங்கே காட்டுவோம். கட்டு கடங்காத பாம்பை கட்டிய போல் கடு விசந்தன்னை கட்டிய ஆடு பாம்பு. தூணை சிறு துரும்பாக தோன்றிட செய்யும் துரும்பை பெரு தூணாக தோற்றம் செய்யும் ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணுமாக செய்யும் ஆரவாரித்து எதிரேதாய் நின்ற ஆடு பாம்பு. எட்டு மலைகளையும் பந்தாய் எடுத்தையும் ஏழு கடலை குடித்து ஏப்பமிடுவோம் மட்டுப்படா மணலையும் வைப்போம் மகராசன் முன்னின்று ஆடு பாம்பு. ஔவையார் என்னும் எழுத்தும் கண்ணென தகும். திருவள்ளுவர் எண்ணென்பர் என எழுத்தென்பர் இவ்விரண்டு கண்ணென்பர் வாழ்வது. திருமூலர் எட்டு இரண்டு மீதென்று அறிகிற எட்டு இரண்டும் அறியாத ஏழை எட்டு இரண்டு இருமூன்று நாணப்பட்டது சித்தாந்த சன்மார்க்க வேதமே. கட்டாயச்சா?
இல்லை இல்லை போய்ட்டு.
சண்ட மோளம். யா.